Hi friends, welcome to Science of Universe. Friends, நாம் இந்த காணொலியில் ஒரு சூப்பரான டாப்பிக்கை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கடந்த காணொலியில் 185 மீட்டர் தூரத்துக்கு தண்ணீர் தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்துக்கு போகும் உல்டா பாணிங்கிற ஒரு இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த காணொலியில் உல்டா பாணிங்கிற இந்த வாய்க்காலுக்கு தண்ணீர் எங்கே இருந்து வருது, கடைசியாக வாய்க்காலின் மொத்த தண்ணீரும் எங்கே போகுதுங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். காணொலியை தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உல்டா பாணிங்கிற இந்த வாய்க்காலின் தொடக்கமே அதிசயமான இந்த நீர் ஊற்று தான். ஆமாங்க, பெரிய மலைப்பகுதியில் இருக்கும் ஒரு சிறிய மலைமுகட்டின் அடிப்பகுதியிலிருந்து ஊச்செடுக்கும் தண்ணீர் தாங்க இந்த உல்டா பாணி வாய்க்காலுக்கு வருது. இந்த நீரூற்று இல்லைன்னா உல்டா பாணிங்கிற இந்த வாய்க்காலுக்கு தண்ணீர் வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது ஒரு பெரிய மலைப்பகுதி மேலே இருக்குது. நீங்களே பாருங்க, இந்த சிறிய மலை முகட்டில் இருக்கும் மர வேர்களுக்கு இடையில எப்படி தண்ணீர் ஊச்செடுக்குதுன்னு பாருங்க. சம்மர் டைமில் போனால் இங்கே தண்ணீரின் ஊச்சு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பாருங்க, நாங்களும் சம்மர் டைமில் வந்ததுனால தண்ணீரின் ஊச்சு குறைவாக தான் இருக்குது. தண்ணீர் ஊச்சு குறைவாக இருக்கிறத நீங்களும் பார்க்க முடியும். பாறைகளுக்கு இடையில எப்படி நீர் ஊச்சு இருக்குதுன்னு பாருங்க, ஆச்சரியமாக தான் இருக்குது. தண்ணீர் ஊச்சு ஒரு இடத்துல மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ஊச்சு எடுக்குது. இதுலேயும் தண்ணீர் ஊச்சு இருக்குது பாருங்க. இது அதிசயமா இல்லையான்னு நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கேயும் பாருங்க, தண்ணீர் ஊச்சு இருக்குது. இந்த ஊச்சு தண்ணீரை அங்கே பக்கத்தில் வேலை செய்யும் மக்கள் குடிக்க பயன்படுத்துகிறாங்க. பக்கத்தில் விவசாய நிலங்களுக்கும் பயன்படுத்துகிறாங்க. இந்த தண்ணீர் ஊச்சு தான் பள்ளத்தில் நிரம்பி உல்டா பாணிங்கிற ஒரு அதிசயமான வாய்க்காலை உருவாக்குது. இந்த இடத்த சுற்றி இந்த மாதிரி நிறைய இடங்களில் தண்ணீர் ஊச்சு இருக்குது. இந்த எல்லா நீரூச்சுகள் தான் உல்டா பாணி வாய்க்காலின் தொடக்கமாக இருக்குது. இந்த வாய்க்காலின் தண்ணீர் தான் தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கியும் போகுது. இப்படி தான் உல்டா பாணி வாய்க்காலின் தொடக்கம் இருக்குது. உல்டா பாணி வாய்க்காலின் தண்ணீர் மேல் நோக்கி போகும் காணொலியுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க.
இப்படி உருவாகும் வாய்க்கால் எங்கே முடியுதுன்னு நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, தண்ணீர் இப்போ தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. இதுதான் உல்டா பாணி வாய்க்கால். இப்படி உயரமான இடத்தை நோக்கி போக போக தண்ணீரின் நகரும் வேகம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. வாய்க்காலின் தொடக்கத்தில் இருந்து மேல் நோக்கி 185 மீட்டர் தூரத்தில் வாய்க்காலின் முடிவடையும் இடத்துக்கு வந்து பார்த்தா அங்கே மொத்த தண்ணீருமே எங்கேயும் நகராம ஒரே இடத்துல தேங்கி நிற்குது. இந்த இடத்த பார்க்கும்போது எந்த இடத்துலையும் பள்ளமாகவோ அல்லது ஏதாவது ஒரு திசையில சாய்வாகவோ இல்லை. ஆனால் தண்ணீர் எங்கேயுமே நகராம இந்த ஒரே இடத்துல ஸ்டாப் ஆகி நிற்குது. மொத்த தண்ணீரும் இந்த இடத்துல எங்கேயும் போகாம தேங்கி நிற்கிறதே அதிசயமாக தான் இருக்குது. இதுக்கான அறிவியல் விளக்கத்தையும் நாம் வரும் காணொலிகளில் தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரே இடத்துல தேங்கி நிற்கும் மொத்த தண்ணீரையும் வாய்க்காலில் இருந்து இந்த மாதிரி ஒரு பள்ளமான இடத்தை நோக்கி திறந்து விட்டுறாங்க. இந்த இடத்துலையும் ஒரு அதிசயமான அறிவியல் இருக்க தான் செய்யுது. அது இந்த மக்களுக்கு தெரியல. அதனால தண்ணீரை இப்படி சாதாரணமாக திறந்து விட்டுட்டாங்க. மொத்த தண்ணீரும் இப்படி பள்ளத்தை நோக்கி வெளியேறுது. இதுதான் உல்டா பாணி வாய்க்காலின் முடிவாகவும் இருக்குது. கீழிருந்து தண்ணீர் மேல் நோக்கி வந்து இந்த இடத்துல நிற்குதுன்னா அப்போ இந்த இடத்துல தான் ஏதோ காந்த சக்தி இருக்குமோன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது ஒரு சாதாரணமாக இடமாக தான் இருக்குது. அப்போது நீங்கள் நினைக்கலாம், தண்ணீர் பள்ளமான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி நகர முடியுமான்னு. கண்டிப்பாக தண்ணீர் தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி நகர முடியும். அது எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா காணொலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, வரும் காணொலியில் உல்டாபாணி வாய்க்காலின் ரகசியத்தை நாம் ஆய்வு பண்ணும்போது அங்கே ஈர்ப்பு விசையும் நில அமைப்பும் எப்படி இருந்துச்சுங்கிற மர்மமான பதிலையும் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நம்ம சேனலில் இருக்கிற மற்ற காணொலிகளையும் பாருங்கள். எல்லா காணொலிகளும் உங்களுக்கு அறிவியலின் ரகசியத்தை தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். இந்த காணொளி பற்றின கருத்துக்களை கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாம் அடுத்த ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கலாம்.